Hallelujah, praise the Lord. இந்த சனிக்கிழமை அகில உலகத்தை படைத்த இயேசு கிறிஸ்துவனுடைய புனிதமான ஓய்வு நாள். இந்த நாள் மனிதனுக்காக தெய்வம் கொடுத்திருக்கிறார். மனிதனை ஆசீர்வதிப்பதற்கும் மனிதனுடைய பாவங்களை மன்னிப்பதற்கும். இந்த சர்வலோகத்தையும் இயேசு கிறிஸ்து தான் படைத்தார் என்று எந்த ஒரு மனிதன் விசுவாசித்து அவரை தொழுது கொள்ளுகிறானோ அவன் ஆசீர்வதிக்கப்படுவான். ஆசீர்வாதமான நாளிலும் seven key points for spiritual person. ஒரு ஆவிக்குரிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கக்கூடிய ஒவ்வொரு விசுவாசியும் அறிந்து கொள்ள வேண்டிய ஏழு முக்கியமான ஆவிக்குரிய தன்மைகள். முதலாவது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். My God is live. எப்பொழுதுமே இயேசு கிறிஸ்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார், அவருடைய கண்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு பயபக்தி அவனுக்கு இருக்கிறதோ அவன் என்னைக்குமே தப்பே செய்ய மாட்டான். அவன் என்னைக்குமே இந்த உலகத்துல ஆணவத்துல ஆட மாட்டான். அவன் எப்பொழுதுமே தாழ்மையாக வாழ்ந்து நம்மளை கடவுள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று ஒரு பக்தியோட ஒரு சரியான முறையில் வாழ்க்கையை நடத்தி கொண்டு செல்வான். முதலாவது. இரண்டாவது பார்க்கப்படும் பொழுது யோவான் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு, அவருடைய உபதேசம் கேட்டு மெய்யாய் அவர் உலக இரட்சகர் என்று அறிந்து கொண்டு அவன் இருப்பான். அவருடைய வார்த்தைகள் மட்டும்தான் அந்த உலகத்தை ரட்சிக்கும், நம்மை அவருடைய பரலோக பாதையில் வழி நடத்தும். ஆகவே இந்த வசனங்களில இந்த வார்த்தைகள்லாம் கேட்கப்படும் பொழுது ரொம்ப கூர்ந்து கவனிப்பான். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா காலக்கணக்கில் அவருடைய விசுவாச வருஷங்கள் சென்று கொண்டே போகும் பொழுது வசனங்கள்லாம் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு போர் அடிச்சது பார்த்தீங்களா? நீங்க கொடுக்கக்கூடிய அந்த மன்னா, அதாவது தேவ தூதர்களுக்கு கொடுக்கப்படுகிற மன்னாவே அவர்களுக்கு வெறுப்பா இருந்துச்சாம். அப்படியா இந்த வார்த்தைகளும் மனிதனுக்கு வெறுப்பாய் மாறி போகாமல் எப்பொழுதுமே அந்த வார்த்தைகள், அந்த உபதேசங்கள் நம் உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொண்டே ஆவலோடு எவன் இருக்கிறானோ அவன் தேவனாகிய கர்த்தருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பெருகி கொண்டே செல்வான். மூன்றாவது, ரோமர் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், அவருடைய அனாதி தீர்மானத்தின்படி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்து கொள்ள வேண்டும். எவ்ரி திங் ஃபார் குட், நான் எனக்கு எல்லாமே நன்மை என்று எப்பொழுதுமே அறிந்து கொள்ளணும். உலகத்துல நிறைய கசப்பான பாடங்களாக கூட இருக்கலாம். அது எதிர்கொள்ளக்கூடிய வரப்போகிற காலங்களில் எவ்வளவு நம்ம ஜாக்கிரதையா நடந்து கொள்ளணும், அதை பற்றி ஒரு நன்மை இருக்கலாம். எவ்வளவோ மனிதர்களிடத்தில் நிறைய ஒரு ஏமாற்றங்களை சந்தித்திருக்கலாம். ஆனால் இந்த உலகத்தில் எவ்வளவு ஜாக்கிரதையாய் நம் மனிதர்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்த பாடங்களாக இருக்கலாம். சின்ன சின்ன ஆபத்துக்கள் வந்திருக்கலாம். அதையெல்லாம் பெரிய பெரிய ஆபத்திலிருந்து நம்மை தற்காத்து கொள்ளுவதற்கு அது ஒரு காரணியாக கூட இருக்கலாம். ஆகவே எல்லாமே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நன்மைகள் தான் என்று சொல்லி நாம் எப்பொழுதுமே கடவுளிடத்தில் விசுவாசமாக வாழ வேண்டும். நான்காவது வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம், நம்முடைய கூடாரம் இந்த பூமியில கிடையாது, அது பரலோகத்தில் நமக்காக கட்டப்பட்டு இருக்கிறது.
நம்மளுடைய ரெசிடென்சியல் ஹவுஸ் எங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹெவன், பரலோகத்தில் இருக்கிறது என்று சொல்லி ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் சேர்க்கக்கூடிய பொண்ணும் பொருளும் எல்லாம் பூச்சரிச்சு போயிடும். அதெல்லாம் இது ஒரு டெம்பரவரி என்று சொல்லி அறிந்து கொண்டு the permanent house பரலோகத்தில் இருக்கிறது என்று சொல்லி அதை இயேசு கிறிஸ்து நமக்காக கட்டுகிறார் என்று சொல்லி விசுவாசத்துல நம்ம இந்த உலகத்துல வாழ வேண்டும். அடுத்ததாக ஐந்தாவது, ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். I know my God. என் தேவனை பற்றி எனக்கு தெரியும். அவர் எப்படி வேண்டுமானாலும் அதிசயம் செய்ய முடியும், எப்படி வேண்டுமானாலும் நம்முடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். எந்த அந்த சடி நேரத்துல கூட நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போக முடியும். அவர் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்ய முடியும், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்ய முடியும். அப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். ஆறாவது, கடைசி நாட்களில் தேவன் இருக்கிற வண்ணமாகவே நம்மையும் அவர் மாற்றி அவர் பரலோகத்தில் அழைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தேவன். நம்ம இந்த உருவத்தோடு இருக்கிற இந்த உருவத்தோடலாம் நம்ம பரலோகத்துக்கு போக போறது கிடையாது. அந்த உருவம் வேற, அது ஆவிக்குரிய ஒரு ரூபத்தோடு நம்ம செல்ல போகிறோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஏழாவது, லவ் is God, அன்பு. அன்பு இல்லாமல், சகோதர சிநேகிதம் இல்லாமல் இந்த உலகத்திலே கர்த்தரிடத்தில் வாழ முடியாது. ஏனென்றால் சகோதரரிடத்தில் அன்பு கூர்ந்துதான் நம்ம மரணத்தை விட்டு ஜீவனுக்கு உட்பட்டு இருக்கிறோம். ஆகவே நம்ம ஜீவனோடு வாழ்கிறோம் என்று சொன்னால் அன்புள்ளவர்களாக வாழ்ந்துதான் ஆக வேண்டும். இந்த ஏழு ஸ்பிரிச்சுவல் தாரக மந்திரங்களை நம் வாழ்க்கையில் எப்பொழுதுமே மறவாமல் கர்த்தரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கப்படும் பொழுது கர்த்தர் அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்மை ஆசீர்வதிப்பார். பூமியிலும் ஆசீர்வதிக்கப்படுவோம். அடுத்த தேவ செய்திகளோடு.